நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
திமிரி நேரு பஜாரில் பேருந்து நிறுத்தம் வேண்டும் என கூறி பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள திமிரி பேரூராட்சியில் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு ஆரணி ஆற்காடு நெடுஞ்சாலையில் சுமார் நான்கு கோடியே பத்தொன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இந்நிலையில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து திமிரி நேரு பஜாரில் பேருந்து நின்று சென்றது வழக்கம். புதிய பேருந்து நிலையம் கட்டியதால் பேருந்துகள் அனைத்தும் நேரு பஜாரில் நிற்காமல் பேருந்து நிலையம் சென்றடைகிறது. பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் நடந்து பேருந்து நிலையம் சென்றனர். இந்நிலையில் திமிரி நேரு பஜாரில் பேருந்துகள் நின்று செல்ல வேண்டும் என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன், ராணிப்பேட்டை மாவட்ட பொறுப்பு துணை கண்காணிப்பாளர் வெங்கடகிருஷ்ணன், கலவை நிலைய இன்ஸ்பெக்டர் திருநாவுக்கரசு, ஆற்காடு நகர காவல் நிலைய இன்ஸ்பெக்டர், திமிரி காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று முற்றுகை போராட்டம் ஈடுபட்டு வரும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் அதிகாரிகள் ஒரு வாரம் பொறுத்துக் கொள்ளுங்கள், மாவட்ட ஆட்சியரிடம் தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். இதையடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். திடீர் முற்றுகை போராட்டத்தால் சுமார் இரண்டு மணி நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
எடுக்க முடியல. ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு ஆட்டோ கூப்பிட்டா கூட நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபா கேட்குறாங்க எங்களுக்கு. நாங்கள் இலவச பேருந்து நம்பி வந்தோம். இப்போ அதுவும் வேணாம் எங்களுக்கு. எங்களுக்கு ரெகுலராக பஸ் நிறுத்திடுங்க பஸ் ஸ்டாண்டில்.
எங்க நிறுத்த சொல்றீங்க?
பழைய பஜாரு ஐம்பது வருஷமா எங்க இருக்குதோ பஸ் ஸ்டாப் இத்தனை வருஷமா எங்க இருந்தது எங்களுக்கு?
பஸ் டிரைவரை போட்டு அடிக்கிறாங்க, இருக்கிறவங்க அடிக்கிறாங்க.
காலங்காலமா ஐம்பது வருஷமா இங்கே தான் இருக்குது எங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு. இங்கேயே நிறுத்துங்க. எங்களால் அவ்வளோ தொலைவெல்லாம் போக முடியாது. நாங்கள் இருப்பா நாங்கள் நாலு முறை கலெக்டர் ஆஃபீஸ் போய் வந்துட்டோம் மகளிர் மூலியமா. இதுவரையும் ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கல. போன மாசம் வந்து பஸ் ஸ்டாண்டு ஸ்டாப் வரணும்னு கலெக்டர் சர்டி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் ஸ்டாப் நிக்கல, பஸ்ஸை மடக்கிட்டாங்க அங்க. இப்போ நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு ரெண்டுல ஒரு முடிவு வேணும். இப்போ அவர் நாலு நாள் டைம் கேட்குறாரு. நாலு நாள் இப்போ அவர் நாங்கள் கொடுத்த மனு வாங்கிக்கிட்டாருல்ல, இப்போ எங்களுக்கு எதிர் மனு ஒன்று கொடுக்கணும் அவரு. சரி, ஒரு வாரம் பத்து நாள் எடுத்துங்க. இப்போ எங்களுக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு சைன் பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து போனோம் இல்லைன்னா நாங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேயே மடங்குவோம்.
ஒரு வாரத்துல கொடுக்கணும்னு சொல்லி எழுதி கேட்குறீங்க.
நாங்கள் வரலாம்.
நடவடிக்கை யாரும் எடுக்கலன்னு சொல்லு. அப்படியே
எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு ரெஸ்பான்சிபிள் வரலன்னா நாங்கள் அங்கேயே உட்காந்துருவோம்.
ஆ வரல.
இஓ ஆஃபீஸ்ல இது வரையும் நடவடிக்கை எடுக்கல.
எடுக்கல. நாங்க நிறைய முறை வந்துட்டோம் இங்க கலெக்டர் ஆஃபீஸ போயிட்டோம். இது வரையும் எந்த ரெஸ்பான்சிபிளும் எங்களுக்கு கொடுக்கல இவங்க.
சார், இது வந்து ஒரு வருஷமா நடந்தது சார் இந்த போராட்டம்.
நாங்க பஸ் ஸ்டாண்டுக்கே போயிட்டு போயிட்டு வரோம்.
பல தடவை மனு கொடுத்துட்டேன் சார். பல தடவை மனு கொடுத்ததும் பார்க்குறேன், சொல்கிறேன், கண்டிப்பாக நான் டிஎன்எஸ்டிசி போக்குத்துறை சொல்கிறேன், உடனே ஆர்டிஓ சார்கிட்ட போனால் நான் சொல்கிறேன், இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்களே.
இதே சொல்லினே இருந்தா நாங்க எத்தனை நாள் காத்துங்கிறது பஸ்ஸுக்கோசம்.
இது ஒரு நேர்வு வரணும் சார். இது தினசரி வாழ்வாதாரம் ரொம்ப பாதிப்பாக இருக்குது சார். பஸ் இங்கேயே நிறுத்தணும்.
வியாபாரம் கெட்டு போச்சு சார், மொத்தமா வியாபாரம் மொத்தமா கெட்டு போச்சு சார்.
பஸ் ஸ்டாண்ட் கட்டினது ரொம்ப சந்தோஷமான செய்தி. திமிரிலேருந்து நாலு ஊருக்கு வளர்ச்சிக்காக தான் பஸ் ஸ்டாண்டு கட்டி வளர்ச்சிக்காக தான் பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிறோம். யாரும் வந்து ஒரு ஒரு ஊர் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு இங்கே தான் போகணும், தமிழ்நாட்டில் எங்கன்னா ஒரு சட்டம் போட்டுக்கிறாங்களா? பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கும், வேற எங்கேயும் நிற்காதுன்னு எங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிக்கிறான்னு கேளுங்க. ஜனங்களுக்காக தான் பஸ் ஸ்டாப், பஸ்ஸு பயன்படுத்துறதுக்காக தானே. தினசரி போராட முடியுமான்றது தான் இவங்களுடைய கேள்வி சார். எங்களோட கோரிக்கையே அதான் சார். தினசரி போராட முடியாது. தினசரி வாழ்வாதாரத்துக்கு எல்லா இடத்துலையும் இப்போ வேலூரில் கட்டினாங்க. எந்த பஸ்ஸாவது இப்போ பஸ் மொத்தமே இங்கே நிற்காதுன்னு புது பஸ் ஸ்டாண்டில் மாற்றினாங்களா? இல்லையே, மப்சல் வண்டி தான் அங்கே போட்டிருக்காங்க. லோக்கலில் தினசரி பயன்படுத்துகிற டவுன் வண்டி, இந்த பிரைவேட் வண்டி இது நிறுத்துறாங்க. இதை தான் கேட்குறோம் நாங்களும், வேற எதுவும் புதுசாலாம் கேட்கல சார்.
நிறுத்திட்டு போங்க.
நீங்க நிறுத்திட்டு போங்கன்னு தான் சார் சொல்றோம். அது கூட நாங்கள் வந்து இங்கே இல்லை, நான் அராஜக முறையெல்லாம் இது வரைக்கும் செய்யல சார். ஒரு வருஷமான கோரிக்கை செஞ்சுருக்கிறோம் சார். இது ஈஓ கிட்ட கொடுத்துட்டோம், பஞ்சாயத்துல கொடுத்துருக்கோம். நீங்க கலெக்டர் அம்மாட்ட சொல்லுங்க, கலெக்டர் அம்மா தான் ஆர்டர் போடணும். எங்க போனாலும் கலெக்டர் அம்மா தான் ஆர்டர் போடணும். உங்ககிட்ட ஒரு மனுவை நீங்க தான் சொல்லணும். இங்க பாதிக்கப்படுறவங்க யார் பாக்குறது?
அங்கேயும் போயிட்டு வந்தோம் நாங்க.
இங்க பாக்குறவங்களுக்கு தானே சார் தெரியும்.
மகளிர் சார்பா நாங்க போயிட்டு தான் வந்தோம்.
இப்போ நீங்க வீடியோ எடுக்கிறீங்க தெரியும், இல்லைன்னா எப்படி தெரியும்
லெட்டர் வாங்கினாங்க, மனு கொடுத்தோம், சரிமானாங்க. இப்போ ஆர்டர் வந்து ஒரு மாசம் ஆகுது. இது வரையும் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. அதுக்கு எங்களுக்கு
சார், பசங்க டைமுக்கு பதில்
சார்? இல்லை சார், பஸ் நிறுத்துறேன்னு சொன்னாங்க சார்.
ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு பஸ் பிடிக்கணும் கூட பிடிக்க முடியல.
அப்போ கூட இன்னும் நிறுத்தல சார்.
காவனூர் ரோடு எங்கேயோ போகாதீங்க, இது ஸ்டாப்பிங்.
நிறுத்துறேன்னு சொல்றாங்க, வரல சார்.
காவனூர் ரோட்ல கூட பஸ் நிறுத்தக்கூடாதுன்னு வந்து அடவடித்தானம் பண்ணிட்டாங்க. அதையும் அங்கேயும் டவுன் பஸ் எந்த பஸ்ஸும் நிறுத்தக்கூடாதுன்ட்டாங்க. இங்கேயும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏறணும்னா கொளத்தாண்ட நிறுத்தினாங்க.
அங்கேயும் நேயல்கோடை இருக்குது, பஸ் ஸ்டாப் நேயல்கோடை இருக்குது.
அந்த கொளத்தாண்டி நிறுத்தக்கூடாதுனாங்க. அண்ணா அண்ணா தெரு அந்த மூலையில நிறுத்த, அங்கேயும் நிறுத்தக்கூடாதுன்ட்டாங்க. சஞ்சிராம்பாட்டை மட்டும் தான் நிறுத்தணும்னாங்க. அதுக்கு அடிச்சு அமிச்சாங்க, கண்ணாடி உடச்சாங்க, எல்லா வேலையும் பண்ணாங்க. நாங்க அதெல்லாம் எங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் கொடுங்க.
பஸ் டிரைவரே நின்னா கூட சொல்லு, பஸ் நிறுத்துன இது இவ்வளவு போற பிரச்சனையே தேவையில்லை சார். இவ்வளவு.
அல்மலிக் சிக்கன் சென்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் ஏஎம்கே காம்ப்ளெக்ஸ், தந்தை பெரியார் நகர், தாஜ்புரா, ஆற்காடு என்ற முகவரியில் அனைவரின் பேராதரவுடன் இயங்கி வரும் அல்மலிக் சிக்கன் சென்டரின் மற்றொரு கிளை அல்மலிக் மீன்கடை, ஆற்காடு கலவை ரோடு, சிவராமன் மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகையான சிக்கன், மட்டன், முட்டைக்காடை, நாட்டுக்கோழி, மசாலா வகைகள் ஆகியவை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். மேலும் பெரியார் நகர் அல்மலிக் சிக்கன் சென்டரில் மாலையில் சிக்கன் பக்கோடா, காடை ஃப்ரை, சேமியா ஆகியவை சூடாகவும் சுவையாகவும் தரமாகவும் கிடைக்கும்.